ஆற்றங்கரை ஓரத்திலே யாரு நிற்கும் நான் அழகி,
ஆற்றங்கரை ஓரத்தில் ஆடு நிற்கும் நான் அல்லது.
ஆற்றங்கரை ஓரத்திலே யாரு நிற்கும் நான் அழகி, காற்றடித்தால் சாய்வதில்லை கனிந்த மரம் வீழ்வதில்லை, காற்றடித்தால் சாய்வதில்லை கனிந்த மரம்
அமைதியான நதியினிலே ஓடும் ஓடும் அளவில் வெள்ளம் வந்தால் ஆடும்.
ஐயோ
காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் நதியினிலும் கரையினிலே ஒதுங்கி நின்ற ஆடும் ஓய் ஓய் அமைதியான நதியினிலே ஓடும்.
ஓடும் அளவிலா வெள்ளம் வந்தால் ஆடும்.
ஆண்டவா,
ஆண்டவா, இறைவா, எதற்காக இந்த பாவி உலகில் நான் உயிர் வாழ வேண்டும்?
ஓ என்னது?
நான் யாருக்காக வாழ வேண்டும்? என்னுடைய உயிரை விட்டு விடுகின்றேன்.
அம்மா நில்லுங்கம்மா, நில்லுங்கம்மா, நில்லுங்கம்மா. அவசரப்பட்டு உயிரை துறக்க துணிந்து விட்டீர்களே அம்மா. இந்த உயிர் இருக்குதே, இந்த உயிரானது அந்த ஆண்டவன் கொடுத்த உயிர் அம்மா. அந்த ஆண்டவனாக பார்த்து பறித்துக் கொள்முன் அவசரப்பட்டு உயிரை துறப்பது தவறம்மா. அம்மா, நீங்கள் யார் என்று உண்மையை உரைத்தால் ஏதோ என்னால முடிஞ்ச உதவி உனக்கு செய்கிறோம்மா.
என்னது ஐயா, தங்களால் முடிந்த உதவி எனக்கு செய்ய போகின்றீரா?
ஆமாம்மா, ஆமாம்மா.
ஐயா, உங்களுக்கே இரு பார்வைகள் தெரியவில்லை. அப்படி இருக்கும் பொழுது எனக்கு எப்படி ஐயா தங்களால் உதவி செய்ய முடியும்?
அம்மா, உங்களை பார்க்கும் பொழுது, நீங்கள் அழுவதை பார்க்கும் போது என் மனசே தாங்க முடியவில்லை அம்மா. என்னால முடிஞ்ச உனக்கு செய்யறம்மா.
ஐயா, இவ்வுலகில் உங்களுக்கு இருக்கும் இரக்கம் கூட இந்த உலகத்தில் சில பேருக்கு கிடையாது.
யாரம்மா நீங்க?
என்ன செய்வது, எல்லாம் என்னுடைய தலைவிதி. ஐயா, நான் யார் தெரியுமா?
யார் நீங்க?
நான் ஒரு நாட்டின் இளவரசி ஐயா.
என்னது, ஒரு நாட்டு இளவரசியா?
ஆமாங்க,
ஒரு நாட்டு இளவரசிக்கே இந்த நிலையா?
ஆமா ஐயா.
அம்மா, எந்த நாடம்மா?
ஐயா,
உடைய பெயர் என்னம்மா?
இது தெரிகின்றதே சத்தியபுரி நாடு, அதுதான் என்னுடைய நாடு ஐயா. அந்நாட்டு இளவரசி தான் நான்.
என்னது, சத்தியபுரி நாட்டு இளவரசியா?
ஆமாங்க
அப்படி என்றால் உடைய தாய் தந்தை பெயர் என்னம்மா?
ஐயா. என் தந்தை பெயரோ சத்தியசீல மன்னர், என் தாயார் பெயரோ சத்தியவதி ஐயா.
சத்திய சத்தியசீல மன்னர் சத்தியவதி அம்மையாரா?
உண்மைதாங்க
அம்மா, உடைய உடன் பிறந்தவர்கள் யாராவது இருக்காங்களா அம்மா?
ஐயா. எனக்கு உடன் பிறந்தவர்கள் இரண்டு அண்ணன்கள் இருக்கின்றார்கள்.
இரண்டு அண்ணனா?
மூத்தவன் பெயரோ மாறன், இளையவன் பெயரோ முத்து ஐயா.
மாறன். இறைவா!
ஏன் இந்த பணியில கத்தி கிடக்குறான் தெரியல.
அம்மா, அப்படி என்றால் உடைய பேர் என்னம்மா?
ஐயா, என்னுடைய பெயரோ முத்தழகு ஐயா.
உடைய பேர் என்னம்மா?
ஐயோ, உடைய பேர் முத்தழகியா?
ஆமாங்க,
உடைய பேர் முத்தழகியா?
என் பெயர் முத்தழகு ஐயா. ஐயா, என் பெயரை கேட்ட உடனே உங்களுக்கு இவ்வளவு பதட்டம் ஐயா?
அம்மா, அம்மா, உடைய சிறிய அந்த முத்து என்று கூறினாயே, அந்த முத்துவை பார்த்திருக்கியம்மா?
இல்லைங்க, நான் பார்த்தது கிடையாது ஐயா.
நீ பார்த்திருக்க முடியாதும்மா, நீ பார்த்திருக்க முடியாது. நீ சின்ன சின்ன குழந்தையா இருக்கும் போதே உன்னை விட்டு அயல்நாடு சென்ற பாவி அம்மாவ. அம்மா முத்தழகே, உடைய சிறிய அந்த முத்து என்று கூறினாயே, அந்த முத்து யார் தெரியுமா?
ஐயா, யார் ஐயா?
அந்த முத்து யார் தெரியுமா?
யாருங்க?
முத்தழகே, நான் தான் முத்து.
ஐயா, அண்ணா, ஐயா, அண்ணா, அண்ணா, என் கூட பிறந்த பிறப்பு அண்ணா, என்னுடைய அண்ணன் முத்துவா நீங்கள்?
தங்கச்சி, முத்தழகி, முத்தழகி, என் தங்கச்சி, என் தங்கச்சி,
என்னுடைய அண்ணன் முத்துவா நீங்கள் அண்ணா? அண்ணா, உன்னுடைய ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை, உன்னை கடைசியில் நான் இந்த கோலத்தில் பார்க்க வேண்டும் அண்ணா.
மா தங்கச்சி, முத்தழகி,
உனக்கு எப்படி அண்ணா இரு பார்வை போனது அண்ணா? உனக்கு எப்படி அண்ணா பார்வை போனது? என்னென்ன நடந்தது அண்ணா உனக்கு?
முத்தழகி, அயல்நாடு சென்று பட்டங்கள் முடித்து நம்முடைய தாய் தந்தையை பார்க்கணும், அண்ணனை பார்க்கணும், என்னுடைய ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கை முத்தழகியை காண வேண்டும் என்று ஓட்டோட்டமா ஓடி வந்தம்மா.
அண்ணா,
நம்முடைய அரண்மனையிலே அண்ணி என்று பேர் இருக்கின்றாலே படுபாவி, நான் செய்யாத தவறுக்காக என் மீது பழி சுமத்தி அந்த தாசின் மோகத்தாலும் அந்த போதையிலாலும் என்னை அடித்து சித்திரவதை செய்து கண்களை அடித்து நாட்டை விட்டு துரத்தி விட்டாங்கம்மா.
உங்கள் மீது பழி சுமத்தி ஐயோ அண்ணா, அந்த பாவியால் உங்களுடைய இரு பார்வையும் போய்விட்டது அண்ணா. அந்த பாவியால் தான் அண்ணா என்னுடைய வாழ்க்கை அழிந்தது.
தங்கச்சி,
நான் செய்யாத தவறுக்கு என் மீது பழி சுமத்தி என்னை அடித்து என்னை சித்திரவதைகள் செய்து என்னை பெண் என்று பாராமல் ஒரு நாட்டு இளவரசினாய் என்னுடைய கழுத்தில் ஓட்டை உடைத்து நான் வீதி வீதியாக சென்று நான் பிச்சை எடுத்து பிழைக்க வேண்டும் என்று அந்த பாடுபாவை எடுத்து வைத்து விட்டான் அண்ணா.
ஐயோ செல்லா, நீ அழாதம்மா. கோட்டையிலே குதூகலமா வாழ வேண்டிய நீ இப்படி அனாதையாக நடு வீதிக்கு வந்து விட்டாயே.
அண்ணா,
இந்த குலத்தை உன்னை பார்ப்பதற்கு இந்த பாவி நான் உயிரோடு இருக்க வேண்டுமா?
ஐயோ அண்ணா, அண்ணா, பெற்றெடுத்த தாய் தந்தை இழந்து உடன் பிறந்த அண்ணன்களை பிரிந்து இந்த பாவி நான் யாருமற்ற அனாதையாக இருந்து எதற்காக இந்த உலகத்தில் வாழ வேண்டும் வாழக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த மலவச்சிக்கு வந்து என்னுடைய உயிரை துணைந்தது அண்ணா.
ஐயோ அம்மா,
என்னை காப்பாற்றி எனக்கு மறுவாழ்வு கொடுத்த என்னுடைய தெய்வமே, உன்னை இந்த காலத்தில் நான் பார்க்க வேண்டும் அண்ணா.
தங்கச்சி, நீ அழாதம்மா. முடியாம நான் இருக்கம்மா.
அண்ணா, மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல் மலரும்
அம்மா, ஐயோ
அண்ணா.
தங்கச்சி,
மலர்ந்தே மலராத பாதி மலர் போலே மலரும் விழி வண்ணமே.
மலர்ந்து மலராத பாதி மலர் போலே மலரும் விடி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாமல் காலை பொழுதா கலைந்த கலை எண்ணமே. நதியில் விளையாடி துணியில் தலை நடந்த இளம் தென்றலே, மலர் பொதிகை மலர் தோன்றி மதுரை நகர் கண் வளர்ந்த தமிழ் மன்றமே.
தங்கச்சி,
அண்ணா
அழாதம்மா.
மலர்ந்து மலராத பாதி மலர் போலே மலரும் விடி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாமல் காலை பொழுதாக கலைந்த கலை எண்ணமே. நதியில் விளையாடி துணியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே, மலர் பொதிகை மலர் தோன்றி மதுரை நகர் கண் ஒளிந்த தமிழ் மன்றமே.
தங்கச்சி, அழாதம்மா, அழாதம்மா, அழாதம்மா.
அண்ணா யானை படை கொன்று சீனை பலவேறு வாழ பிறந்தாயண்ணா, புவியாள பிறந்தாயண்ணா. அண்ணா
யானை படை கொண்ட சேனை பலவில் ஆள பிறந்தாயண்ணா, புவியாள பிறந்தாயண்ணா.
யானை படை கொன்று சீனை பலவேறு வாழ பிறந்தாயண்ணா, புவியாள பிறந்தாயண்ணா. அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு வாழ பிறந்தாயண்ணா, புவியால பிறந்தாயண்ணா.
தங்கச்சி,
அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு வாழ பிறந்தாயண்ணா, புவியால பிறந்தாயண்ணா.
அப்பா, அழாதம்மா.
அண்ணா
இறந்தோம் ஒன்றாக வளர்ந்தோம் அன்பாக வாழ்ந்தோம் சில காலமே. இந்த மண்ணும் கடல் வானும் மறைந்து முடிந்தா மறக்க முடியாதண்ணா, உறவை பிரிக்க முடியாதண்ணா.
தங்கச்சி, தங்க கடியாரும் வைரமணியோரம் தந்து மனம் பேசுவே, ஒரு தந்து மனம் பேசுவே. தங்கச்சி,
தங்க கடியார் ஆயிரம் மணியார் தந்தை மனம் பேசுவே, ஒரு தந்தை மனம் பேசுவே.
தங்க கடியாரும் வைரமணியோரம் தந்து மனம் பேசுவேன், ஒரு தந்து மனம் பேசுவேன். மாம தங்கை மகளான மங்கை உனக்காக உலகை விலை பேசுவேன்.
உலகை விலை பேசுவே.
தங்கை மகளான மங்கை உனக்காக உலகை விலை பேசுவே, உலகை விலை பேசுவே. கண்ணில் படிப்பு கலந்து பிறந்து இந்த மண்ணும் கடல் வானம் மறந்து முடிந்தார்.
மறக்க முடியாதண்ணா, உறவை பிரிக்க முடியாதண்ணா.
அண்ணா
ஆரிராரோ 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 அன்பே ஆரிராரோ ஆரிராரோ ஆரிராரோ. தங்கச்சி,
அண்ணா
அம்மா, என்னம்மா செய்வது? விதி நம்முடைய வாழ்க்கையில் விளையாடி விட்டதம்மா.
அண்ணா,
இந்த கானகத்தின் வழியாக வந்தது அண்ணனுக்கு பசிக்குதுமா, தாகம் அதிகமாகி விட்டதம்மா, கொஞ்சம் தண்ணி வேண்டும்மா.
ஐயோ அண்ணா, இந்த கானகத்து வழிகால் நடந்து வந்ததால் உங்களுக்கு பசி மயக்கமாக இருக்கின்றது.
ஆமாம்மா, தண்ணி வேண்டுமா?
குடிப்பதற்கு தண்ணீர் வேண்டுமா அண்ணா? அது ஒரு அமர்ந்த ஆலயம் தெரிகின்றது அண்ணா.
ஆலயம்மா.
அந்த ஆலயத்தில் நீங்கள் அமர்ந்து கொண்டிருங்கள்.
ஆகட்டம்மா, சென்று வாருங்களம்மா.
உங்களுக்கு குடிப்பதற்கு தண்ணீர் நான் கொண்டு வருகின்றேன்.